அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சிவகங்கை பாரதி மண்டலத்தின் கிட்டத்தட்ட ஒரு 61வது வார நிகழ்வு, திரையிடல் நிகழ்வு. நம் மண்ணைச் சேர்ந்த இயக்குனர் பல குறும்படங்களை இயக்கி இப்போ அது வந்துட்டு குறும்படம் அப்படின்னு சொல்ல முடியாத அளவில் இருக்கிற ஒரு முக்கால் மணி நேர அளவில் ஒரு படத்தை வெற்றிகரமாக எடுத்து மிக அரும்பாடுபட்டு எடுத்து இன்று இங்கே திரையிட உள்ளோம். இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்று.
நிறைய விஷயம் இருக்கு, எப்படி சொல்ல போறேன்னு தெரியல எனக்கு. நாம இப்ப காணவிருக்கும் அச்சமில்லை அச்சமில்லை படம் வந்து ஒரு குறும்படமாகவும் இருக்காது, ஒரு திரைப்படமாகவும் இருக்காது. அதாவது நம்ம தயாராக இருக்கும் திரைப்படத்தினுடைய மாதிரி காட்சிகள்னு சொல்லலாம், அல்லது டெமோ பிலிம்னு சொல்லலாம். நாங்க இந்த ப்ராஜெக்டை வந்து ஒரு 3 மாதம், இந்த படம் உருவாகிறதுக்கு 3 மாதம் ஆயிருக்கு. 3 மாதத்துல வாரத்துல ஒரு நாள் மட்டும் தான் ஷூட்டிங், ஞாயிற்றுக்கிழமை அல்லது சனிக்கிழமை. ஏன்னா இங்க நடிச்சவங்க எல்லாருக்குமே, லோக்கல்ல நடிச்ச எல்லாருக்குமே சம்பளம் கிடையாது. வெளியில இருந்து வந்தவங்களுக்கு மட்டுமே குறைந்தபட்ச சம்பளம். அப்படிங்கிறதுனால எல்லாருமே அதாவது அன்றைய தேவைக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க அவங்க எல்லாரும் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அப்படிங்கிறதுனால வாரத்துல ஒரு நாள் அல்லது 2 நாள் அல்லது வாரத்துல ஒரு 3 மணி நேரம் இந்த மாதிரிதான் படப்பிடிப்பே நடந்துச்சு. இதை வந்து நம்ம ஆவரேஜா கனெக்ட் பண்ணோம்னா ஒரு 10 நாள் ஆயிருக்கும். ஒரு 10 நாள் படப்பிடிப்பு நடந்திருக்கும். இந்த 10 நாள் படப்பிடிப்புல எடிட் பண்ணி பார்க்கும்போது ஒரு 3/4 மணி நேர படம் வந்திருக்கு. முதல் பாதி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு அரை மணி நேரமும், செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு 1/4 மணி நேரமும் நாங்க எடிட் பண்ணியிருக்கோம். இந்த படத்துக்கு வந்து தயாரிப்பாளர்னு யாருமே கிடையாது. இந்த படத்துல பங்கு பெற்ற எல்லா கலைஞர்களுமே தயாரிப்பாளர்கள் தான். ஏன்னா அவங்க வந்து என்னோட சேர்ந்து ஒரு நட்பு ரீதியா இதுல உழைச்சிருக்காங்க. இதுல வந்து சாதாரண கேமரா, என்கிட்ட இருக்கிற கேமரா அந்த D90ங்கிற ஒரு கேமரா, அதுல டிஸ்பிளே போச்சு. ஒரு அவுட்டோர்ல போயிட்டு வந்து நம்ம வந்து கேமரா வச்சோம்னா அது போக்கஸ்ல இருக்கா அவுட் ஆஃப் போக்கஸ்ல இருக்கான்னு சிஸ்டத்துல போட்டு பார்த்தா தான் தெரியும். ரொம்ப மைனூட்டா கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கேமரா வச்சுதான் எடுத்திருக்கோம். அதே மாதிரி சிஸ்டம் வந்து அவ்வளவு ஃபுட்டேஜையும் தாங்கல, ஒரே ட்ராக்ல வச்சு ஒர்க் பண்ணவே முடியல. அது ஒரு 4 நாள் ஒர்க் பண்ணிருப்போம், எல்லாம் போயிரும். அப்புறம் என்ன பண்ணோம், ஒவ்வொரு காட்சியா அதை வந்து எடிட் பண்ணி அதை வந்து எக்ஸ்போர்ட் கொடுத்து மறுபடியும் எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்து மறுபடியும் ஒரே ட்ராக்ல வச்சு ஒர்க் பண்ணோம். அதே மாதிரி டப்பிங்க்கு வந்து மைக்கு சாதாரண மைக்ல வச்சு தான் டப்பிங் பண்ணியிருக்கோம். அதனால நிறைய நான் சிங்கும் கொஞ்சம் இருக்கும் படத்துல. இப்போ அவுட்டோர்ல ஒரு காட்டுக்குள்ள போய் படம் எடுக்கும்போது அங்க வந்து கரண்ட்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, பிளக் பாயிண்ட்லாம் இருந்துச்சு, இருந்தாலும் அதுல கரண்ட் வரல. கிட்டத்தட்ட ஒரு டீமா போயிட்டோம், பக்கத்துல வீடுகள் இல்ல, படத்தை அன்னைக்கு எடுத்தாகணும், இருட்டாகிட்டு இருக்கு, பேட்டரி கிடையாது. இப்ப என்ன பண்ணோம், மொபைல்ல எடுத்து அதுல இணைச்சிருக்கோம். இந்த மாதிரி பல போராட்டங்களை நாங்க சந்திச்சோம். அதே மாதிரி எல்லாரும் வேலைக்கு போகணுங்கிறதுக்காக 6 மணில இருந்து 10 மணி வரைக்கும் ஷூட்டிங் நடந்துச்சு. இப்ப 6 மணிக்கு அவங்க வரணும்னா 5 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பணும். அலுவலகத்துல இருந்து அங்க கிளம்பி போய் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறது, லொகேஷன் போறதுக்கு 8 மணி ஆயிரும். ஃபர்ஸ்ட் ஆட்டோ வைக்கிறதுக்கு 8:15 ஆயிரும். 10 மணிக்கு அவங்கள வந்து அவங்கவுங்க வேலைக்கு அனுப்பிச்சு விடணும். இப்ப 2 மணி நேரம் தான் நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நமக்கு தயாரிப்பாளர் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இந்த பிலிம் வந்து இன்னைக்கு அவரு டீ வாங்கி கொடுத்தாருன்னா இன்னொரு நாளைக்கு இவர் சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு. இப்படித்தான் இது பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த படத்தை வந்து இது உருவாவதற்கு காரணம் ஒண்ணு, எனக்கு நான் நிறைய குறும்படங்கள் எடுத்திருக்கேன். எனக்குள்ள ஒரு கற்பனையா ஒரு கதை இருக்கு, அதை ஒரு சினிமாவா சில காட்சிகளை எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது எடுத்திருக்கோம். இது ஒரு எனக்கு பயிற்சி களமாவும் இருக்கும், ஒரு தயாரிப்பாளரை உள்ள கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு காரணமாகவும் இருக்குங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோம். இது இவ்வளவு இந்த டெமோ பிலிம் அப்படிங்கிறது 3/4 மணி நேரம் ஓடக்கூடிய இந்த படம் வந்து இவ்வளவு அதிகம் தான். சில பேர் வந்து ஏன்னா ஒரு புதிய இயக்குனர் வந்து தயாரிப்பாளர்கிட்ட கதை சொல்லும் போது அவர் வந்து கதையை நல்லா சொல்லுவாரு, ஆனா படம் எடுக்க தெரியாது. ஆனா கதை சொல்ல தெரியாது, நல்லா படம் எடுப்பாரு. சில பேர் ஒண்ணுமில்லாத கதையை ரொம்ப அழகா சொல்லுவாங்க, இவ்வளவு குழப்பங்கள் அதுல இருக்கு அப்படிங்கிறதுனால இப்ப தயாரிப்பாளர் புதிய இயக்குனர்கிட்ட சில காட்சிகளை எடுத்து காட்டுங்கன்னு சொல்றாங்க, இல்ல ஒரு புதிய இயக்குனரை எடுத்து கொண்டு போய் காட்டுறாங்க. அப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி உருவானதுதான் இந்த அச்சமில்லை அச்சமில்லை திரைப்படம். ஏதோ ஒரு சின்ன செட்டப்ல நாங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கோம். இது அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறத ஒரு முயற்சியில தான் இது பண்ணியிருக்கோம். எல்லாருடைய ஆதரவும் எங்களுக்கு வேணும். இந்த படத்தை பாருங்க, பார்த்துட்டு உங்களுடைய அனுபவங்களை நீங்க பகிர்ந்துங்க. நன்றி, வணக்கம்.
நல்ல நிகழ்வு. எல்லாரையும் பல்வேறு தொடர்புகளுக்கு மத்தியில தாண்டி உட்கார வச்ச நம்ம சக்தி பாரதிக்கும் இந்த பாரதி இசை கல்விக் கழகத்துக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எல்லாருக்கும் இது ஒரு படமா இங்க இருக்கிறவங்க பார்த்திருப்பீங்க. ஆனா எனக்கும் ஐயா அறிவழகனுக்கு மட்டும் டெய்லி சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வா நாங்க பாக்குறோம். நான் அலுவலகத்துல போய் என்னுடைய சீட்ல உட்காரும் பொழுது இன்னைக்கு எந்த ஒரு குழந்தையும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நியூஸ் வரக்கூடாது அப்படின்னு நினைப்போம். அந்த மனநிலைகள் இன்னைக்கு வந்து ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு. நம்மெல்லாம் வந்து வெளியில நடந்தாதான் பெரிய இஷ்யூவா இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம மாவட்டங்கள்ல தினசரி ஒரு குழந்தைகள் இது மாதிரியான சூழ்நிலைகளை சந்திக்கிறது மிகப்பெரிய ஒரு வேதனையா இருக்கு.
நல்ல ஒரு விழிப்புணர்வு படமா இருக்கு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்மளுடைய நகர்மன்ற தலைவருடைய அந்த படமும் ரொம்ப ஒரு பெரிய வரவேற்பை பெற்றது. பெரிய லெவல்ல வெளியில இல்லாட்டாலும் அது குழந்தைகள் மத்தியில ஒரு பார்க்கக்கூடிய ஒரு படம், குடும்பத்தோட பார்க்கக்கூடிய ஒரு படமாவும் இருந்துச்சு. ஆனா இந்த படங்கள்ல சாமானியனாக இருக்கக்கூடிய மக்களை நல்ல நடிகனாக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டா அந்த படம் அமைஞ்சிருக்கு. அதுல நடித்திருக்கக்கூடிய அத்தனை நடிகர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி வீரம் நிறைந்த மண் அப்படிங்கிறதுக்கு இந்த அச்சமில்லை அச்சமில்லை என்கிற தலைப்பு ரொம்ப சூட்டபிளா நம்ம பகுதிக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப பெருமையா சொல்லிக்கொள்ள விரும்புறேன். இன்னும் மென்மேலும் இது போன்ற படங்களை, ஒரு விழிப்புணர்வு படங்களை முழுமையாக எடுத்து இந்த பகுதி மண்ணினுடைய பெருமைகளை சேர்க்க வேண்டும். இன்னும் நிறைய விழிப்புணர்வுகளை நாம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமை கட்டாயத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத பதிவு செஞ்சு நல்ல ஒரு முன்னெடுப்பு, ஒரு முயற்சி. எத்தனையோ குறும்படங்கள் எடுத்துட்டே போயிட்டு இருந்தாலும் அதை தாண்டி ஒரு ஒரு பெரிய படமா எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடு எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பிரேக்கு, அந்த பிரேக்குக்கு அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் போகாதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகளை இந்த படம் உருவாக்கி இருக்கு. ஸோ உங்க அனைவரும் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுக்கு முன்னால் பார்த்த படங்களுக்கும் இந்த படத்துங்களுக்குமான வித்தியாசம் என்னென்ன மேம்பட்டிருக்கு அப்படின்றத மட்டும் சொல்கிறேன். ஒளிப்பதிவு ரொம்ப சிறப்பாக இருந்தது. அது நல்லா சினிமா பார்த்த மாதிரி அந்த ஃபீல்டே இருந்தது. இசையும் அவ யூடியூப்ல இருந்து எடுத்தாலும் கூட அதுக்கான சினிமாவுக்கு பொருந்துற மாதிரியே போயிட்டே இருந்துச்சு.
அச்சமில்லை அச்சமில்லை படம், அதாவது வீரம் விளைந்த சிவகங்கை மண், வீரத்துக்கு பேர் போன வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களை பற்றி இங்கு இருக்கும் பிள்ளைங்களுக்கு வந்து அருமையா அந்த படத்தின் மூலமா அந்த கருத்தை வந்து உணர்த்தியிருக்காங்க அண்ணா. அச்சமில்லை அச்சமில்லை என்பது பாத்தீங்கன்னா அதுக்கு உண்டான ஒரு படம் இருக்கு, அமரன் படம். அதாவது முகுந்த் வரதராஜன் அப்படின்ற ஒரு ராணுவ அதிகாரியை பற்றியான படத்தை தான் நம்ம வந்து முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லாருமே அந்த அமரன் படம் மூலமா நம்ம பார்த்திருப்போம். அதை வந்து இங்க இந்த அச்சமில்லை அச்சமில்லை படத்தை பார்க்கும்போது எனக்கு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு, அந்த அளவுக்கு உண்டான இந்த படம். ஏன்னா பெண் பிள்ளையை பெற்றவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். அதை உணர்ந்து நம்ம வந்து பார்த்தோம். ஏன்னா எனக்கும் ரெண்டு பெண் குழந்தைகள் தான், ஒருத்தர் வந்து டாக்டர், ஒருத்தர் சிஏ. ஆனா வெளியூர்ல தான் படிக்கிறாங்க. ஆனா ரொம்ப வீரமா இருப்பாங்க. எல்லா பேச்சு போட்டியிலையுமே எல்லாத்துலயுமே ஆக்ஸ்போர்ட்ல படிச்சாங்க, எல்லாத்துலயுமே பிரைஸ் வாங்குவாங்க. என் பெரிய பொண்ணு பார்த்தா வேலுநாச்சியாரை பத்தி பேசிதான் லாஸ்டா ஒரு மேடத்திட்டே ரொம்ப பாராட்டுலாம் வாங்கியிருந்தாங்க. அந்த மாதிரி வேலு நாச்சியாரை வந்து நம்ம சிவகங்கை மண்ணில் வந்து எப்பவுமே நம்ம குழந்தைங்களுக்கு டீச்சர்ஸா இருக்கட்டும், நம்ம அரசியல்வாதிகளா இருக்கட்டும், நம்ம எப்பொழுதுமே பேசும் பொழுது அந்த வீரத்தை வந்து நம்ம பெண் பிள்ளைகளுக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கணும். அச்சமில்லை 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 என்று படம் எடுத்தால் கூட பிள்ளைங்களுக்கு அச்சமில்லை என்பதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பேப்பரை எடுத்தோம்னாவே அதிகமா வந்து பாலியல் குற்றங்கள் தான் இருக்கு. அப்ப பெண் பிள்ளைகளுக்கு நம்ம விழிப்புணர்வா வந்து நம்ம பெற்றோர்கள் வந்து டெய்லி சொல்லணும், எப்படி பாதுகாப்பா இருக்கணும், வீரத்தை கத்துக் கொடுக்கணும். ஆனாலும் இந்த படத்தை வந்து அண்ணா சக்தி பாரதி அண்ணா ரொம்ப சிறப்பா அவங்க சொன்ன மாதிரி ஒளிப்பதிவுலாம் ரொம்ப அருமையா இருக்கு. எல்லாமே அண்ணா ராமமூர்த்தி அண்ணாலாம் அப்படியே நேச்சுரலா நடிச்சிருக்காங்க. அந்த அவங்க பரோட்டா மாஸ்டர் அவங்களும் தெரியும், தம்பியும் தெரியும், எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அதனால அருமையான படம். அண்ணாவுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நம்ம தம்பி யுவராஜுக்கு தான் நன்றி சொல்லணும். இலக்கிய படைப்பாளர்கள், கற்பனையாளர்கள், எழுத்தாளர்கள், எங்களைப் போல எளிய நடிப்பாளர்கள் எல்லாருக்குமே ஒரு வட்டத்தை உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு 68 78 நிகழ்ச்சிங்க நடத்திட்டார். அதை நம்ம பெருமையா நினைக்கணும். இன்னைக்கு ஒரு 100 ரூபாய் செலவழிக்கிறதுக்கு யோசிக்கிற உலகம் இந்த உலகம். அது ஐயா பகிரந்தாச்சிரம் ஐயா, எங்க ஐயா எங்க குருநாதர் தான் தெரியும். எங்க நடுவர் அடிக்கடி சொல்லுவார், வெள்ளி தொட்டோ தங்க தொட்டோ வேணாம், அவங்க கைதட்டு போதும்பார். எங்க ஐயா நடுவர் ஐயா அவர்கள் வந்து உண்மையிலே அன்புத்துறையெல்லாம் எங்களுக்கு ஒரு பொக்கிஷம். இந்த படத்தோட விஷயம் ஏற்கனவே ரவி சார் சொல்லியிருக்காரு. ஒரு மனிதன் மிருகத்திற்கு, அதாவது சுயமும் தான் சொல்லணும். சக்தி பாரதி அவர் ஒரு தனிப்பட்ட மனிதன். ரொம்ப பேருக்கு தெரியாது. ஆனால் இங்கேருந்து பாலா போயிருக்காரு, நிறைய ஆர்டிஸ்ட் எல்லாம் போயிருக்காங்க. கவிஞர் அன்னைக்கு தமிழ் கண்ணன் கூட அழகா சொன்னாரு, ஒரு சுயம்பு இவர். இவரை உருவாக்குறதுக்கு நாங்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். பாண்டி தோழர் இருக்காரு, நம்ம எழுத்தாளர் எல்லாமே இருக்காங்க. அவரை உருவாக்கி உருவாக்கி அவரை செதுக்கி செதுக்கி அவருடைய உள்ளே இருக்கிற எல்லா வெளிச்சத்தையும் கொண்டு வந்து அவரோட திரைப்படத்தோட இயக்குநராக கொண்டு வர்றது தான் எங்களுடைய விடாமுயற்சி. அதுல என்னுடைய பங்களிப்பு இருந்துச்சு. அதை நீங்க எல்லாரும் பாராட்டுனீங்க, ரொம்ப மகிழ்வாக இருந்தது. நம்மை நாம் வளர்வதை விட நம் சிவகங்கை மண்ணின் ஒரு இயக்குனர் ஒரு பெரிய திரைப்படத்தின் இயக்குநராக மாறி அவர் நம்மையெல்லாம் அங்கு கொண்டு செல்லணும்னு என்னுடைய ரொம்ப ஆசை. தயவு செய்து எனக்கு ஒரு 5வது மேல அவருக்கு குறும்படம் நிறைய பண்ணிட்டார், ஒரு 100 மேல குறும்படம் பண்ணிட்டாரு. தம்பிங்கிற விஷயத்தை மாறி அவர் இவர்னு சொல்றேன்னா ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிட்டாருன்னு தான் அர்த்தம். பாரதி என்னைக்குமே நல்லா இருக்கணும். சக்தி பாரதிட்ட ஒன்னே ஒன்றும் இல்லை, பெற்ற தாயும் அவர் பாதுகாத்துட்டு இருக்காரு. அவங்க ஒரு செவி கேட்காதவங்க. அவங்கள வச்சுக்கிட்டு அவருடைய சொத்துக்களை எல்லாம் இழந்து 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 அவர் எடுத்த விஷயத்தை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இரக்கம்லாம் வேண்டாம். ஒரு மனிதன் முன்னேறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது நம்முடைய சிறிய பங்களிப்பு. இன்னைக்கு பொருளாதாரம் வந்து நிற்கிது. நான் தயவு செய்து உங்கள்கிட்ட எல்லாம் விளம்பரம் நினைக்காதீங்க. ஒரு மனிதனை கொண்டு செல்ல வேண்டும். அந்த இடங்களில் உள்ளவர்களிடம் நீங்கள் தெரியப்படுத்துங்கள். நம் சிவகங்கை மண் சிறந்த மண்ணாக திகழ வேண்டும் என்று கூறி நான் பேச.
40 வருஷத்துக்கு முன்னாடி பாலச்சந்தர் எடுத்த அச்சமில்லை அச்சமில்லை ஒரு படம் இருந்துச்சு. தண்ணீர் பிரச்சனையை எடுத்து சொல்லி ஒரு நல்ல படம் ஒன்று வந்துச்சு. அதே மாதிரி நம்ம சிவகங்கை பாலச்சந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சக்தி பாரதி ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்காரு. என்னன்னா வந்து வெளியில இருந்தெல்லாம் கேரக்டர்ல பார்க்கும்போது இந்த அண்ணன் இருக்காரு, இந்த அறிவழகன் இருக்காப்புல, இந்த மீனாட்சி சுந்தரம் இருக்காரு, இந்த மயில் இருக்காரு, அறிவழகன், ஒவ்வொருத்தரையும் நம்ம பார்க்கிற ஃபேஸ் பூராமே நம்மளோட இருக்கக்கூடிய ஃபேஸ். அவருடைய அந்த கலைத்தன்மையை எடுத்து அதை வந்து அவருக்கு கொடுத்த கேரக்டர், அவர் எல்லாருக்கும் எல்லா கேரக்டரும் கொடுக்கல. அவர் கதையை வந்து முதல்ல டிராஃப்ட் ரெடி பண்ணி அந்த ரெடி பண்ணிட்டு அதுல ஆர்ஆருக்கு எந்தெந்த கேரக்டர் ஃபிக்ஸ் ஆக முடியுமோ அந்த கேரக்டரை கொடுத்து கிட்டத்தட்ட நம்மளை ஒரு 1 hour உட்கார வச்சிருக்காரு. நல்லா சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய இயக்குனர் எடுத்த படங்கள்லாம் ஓடாம போயிருக்கு. நிறைய படங்கள்லாம் எவ்வளவோ செலவழிச்சு எடுத்திருக்காங்க, அந்த படம்லாம் ஓடல. பாதி இன்டர்வலோட வெளியில வந்துருவாங்க. ஆனா இன்டர்வலுக்கு ஒரு டீயையும் கொடுத்து உட்கார வச்சு எல்லாரையும் சந்தோஷமா பார்த்திருக்காரு அவரு. ராமச்சந்திரன் இவர் எல்லாரும் சொன்ன மாதிரி, அறிவழகன் எல்லாரும் சொன்ன மாதிரி அவருக்கு நம்ம ஊக்குவிப்பு கொடுத்து இன்னும் ஒரு சிறப்பான படத்தை அவர் உருவாக்குறதுக்கு நம்ம இணைச்சு வச்சிருக்கோம். ஏன்னா உண்மையிலே அவர்கிட்ட வந்து அந்த இது இருக்கு, அவர்கிட்ட வந்து சிறந்த கலையம்சம் கொண்ட அந்த குறும்படம் மட்டும் இல்ல, பெரிய படம் தயாரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவு ஆற்றல் எல்லாமே இருக்கு. அதை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து அவரை உருவாக்குறதுக்கு உதவணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நல்ல சிறப்பான முறையில் அழகா அச்சமில்லை அச்சமில்லை சிறப்பா இருந்துச்சு. அவரை பாராட்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம். நடக்கிறதுக்கே நடைப்பழக்கம் வேணும்னா, ஒரு விஷயத்தை இவ்வளவு அருமையா செய்யணும்னா அதுக்கு எவ்வளவு பழக்கம் நமக்குள்ள இருந்திருக்கணும் அப்படின்றதுதான். அப்ப சக்தி பாரதி ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவங்க இதுவரைக்கும் குறும்படங்களா நிறைய எடுத்ததனுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது இப்ப வந்து இந்த ஒரு நெடும்படத்திலையும் நல்லா வெளிப்படுது அப்படின்றத நான் பார்க்கிறேன். இந்த கதை பற்றி பேசும்போது சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. முதல்ல கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு டிஸ்கஷன் ஒன்று உட்காந்துருந்தாங்க. அதன்படி பார்க்கையில பொதுவாக எங்களை மாதிரியான பயிற்சியாளர்களுக்கு வந்து படக்குன்னு கண்ணில் அந்த ஆசிரியர்கள் பயிற்சியாளர்கள் கண்ணில் படக்குன்னு சில தவறுகள் தென்படும். ரவுண்ட் போட்டு சிவப்பிங்களை சுத்துற மாதிரி தெரிஞ்சு போயிடும். அதை ஒதுக்கி வைத்து விட்டு அதை நம்ம தனியா பேசலாம், ஏன்னா அது வந்து இங்க பேச வேண்டியது இல்லை. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த நடித்தவர்கள்ல ஒரு 4-5 பேர் மனதில் நின்றது மாதிரியான இன்னைக்கு இந்த இன்டர்வல் டைம் டீ டயத்துல வெளியே போறப்ப கூட ஒருத்தவங்க சொன்னாங்க, அறிவண்ணன் நல்லா அழுதார்ல அப்படின்னாங்க.
அழுகையை ரசிக்க வைக்க முடியுது அப்படின்றது. அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணு அவங்க நடித்த ஹீரோயின் வந்து அவங்க கடைசியாக அந்த ஒரு பார்வை பார்த்து அது வரைக்கும் ஓடிட்டே இருந்தவங்க அதற்கு பிறகு தன்னை மாற்றிக்கொள்ற அந்த ஒரு சீனு, இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல வந்து நடிப்பு ரொம்ப நல்லா இருந்ததாக நான் மற்ற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும், இங்க வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்கள். ஏன்னா நிறைய பேர் வெளியில இருந்துலாம் வந்திருக்கிறீங்க, அதற்கு அவருக்கு தோள் கொடுத்துருக்கீங்க, எங்க ஊர்க்காரருக்கு வெளியில இருந்து வந்து தோள் கொடுத்துருக்கீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதற்கு அனைவருக்கும் சிவகங்கையை சேர்ந்தவன் அப்படின்ற முறையில என்னுடைய நன்றிகளை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிகளும் வணக்கம்.
அதாவது தயாரிப்பாளர் யாருமே கிடையாது சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கிற போது அப்படி தெரியவே இல்லை, நல்லா பண்ணியிருந்தாங்க. நிறைய ஷார்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ட்ரோன்ல மைண்ட் பண்ணியிருந்தாங்க. அது எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பா வந்து அந்த ஒரு நபருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்னு. ஏன்னா கண்டிப்பா பொருளாதாரம் வாங்கி வாய்ப்பு கிடையாது. நான் பார்த்த ஷார்ட் சூப்பரா இருந்தது. இதுல நிறைய நடிகர் நிறைய நடிச்சிருந்தாங்க, தன்னோட இயல்பான நடிப்பை கொடுத்திருந்தாங்க, சூப்பரா இருந்தது. அதே போல கேமரா பார்த்தேன், இந்த வருஷம் எடுத்துட்டு இருக்காங்க, அதுதான் நினைக்கிறேன், அதுதான் டிஸ்பிளே உடஞ்சிருக்கு, நான் பார்த்தேன். அதை அதுல நல்லா சிறப்பா கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தம் பார்க்கிற போது நல்ல தரமான ஒரு முயற்சி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு திரைப்படம் இது மிகப்பெரிய அளவுல சார்ல கொண்டு வரணும். நல்ல ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. இன்றைய காலகட்டத்துக்கு எல்லா பெண்களுக்கும் எல்லா மாணவிகளுக்கும் தேவையான அவசியமான ஒன்று. இதை எடுத்து சொல்லியிருக்காங்க. இதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும். இது இங்கே நின்று போயிடக்கூடாது, மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும்.
இந்த படத்தினுடைய துவக்கத்தில் முருகன் அவர்கள் நாங்க எப்படியெல்லாம் இந்த படத்தை பண்ணணும் அப்படின்லாம் சொன்னாரு. அது எவ்வளவு பேருக்கு அந்த சொன்ன விஷயத்தை எவ்வளவு பேர் கடத்தினாரு அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், ஒளிப்பதிவு, போஸ்ட் ஓட்டுறது அப்படிங்கிற அளவுக்கு அவர் எல்லா துறையும் கையில் எடுத்துக்கிட்டு அது செஞ்சதெல்லாம் அவ்வளவு எளிதும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் தூங்க போகும்போது அதை பத்தி யோசிச்சு, அது அவர் சொல்றாரு வந்து நாங்க சனி ஞாயிறுல தான் படம் எடுத்தோன்றாரு, அதுவும் காலையில 7 மணில இருந்து 10 மணி வரைக்கும் தான் எடுத்தோன்றாரு. அந்த படத்தை அழகா திரையிட்டு காட்டுறாரு. இது ஒரு பெரிய புரட்சி, இது வந்து சாதாரண காரியம்லாம் கிடையாது, இது ஒரு பெரிய புரட்சி. நீங்க சினிமா தெரிஞ்சவங்க இல்ல சினிமாவை பற்றி யோசிப்பவர்களுக்கு இந்த இருக்கிற சிரமம் வந்து 100% புரியும். அவ்வளவு நேர்த்தியான அவ்வளவு அழகான வேலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் கிளைமாக்ஸ். அவ்வளவு அழகா பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு ஒரு பெரிய கைதட்டல், பெரிய பாராட்டு. ஏன்னா இதுல சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, இப்ப ரவி சார் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு வந்து கராத்தே கத்துருக்கு, அதை அங்கேயே பிளாக் பண்ணிருக்கலாம் அப்படின்றதுதான் கிடையாது.
அது வந்து ஒரு ஓடி ஓடி கலைச்சு ஒரு இடத்துல நிமிர்ந்து நிக்குது. அதான் அந்த இதனுடைய சாராம்சம். அந்த ஓடி ஓடி கலைக்கிறது அப்படின்றதுக்கு காரணம் என்னன்னா, பெண்களுக்கே உரிய சிறிய பயம்ன்ற ஒன்று இருக்குது. அது காரணம் அப்படின்றதான் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஆக இதுல நான் வந்து விமர்சனம் அப்படின்னு எதையும் வைக்க விரும்பல. ஆனா முருகனை பெரிய அளவுல பாராட்டணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது நான் ஏதோ ஏத்தி விட்டுட்டு போறேன் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி இருந்தா கூட தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஊர், இந்த மண், நம்முடைய மாவட்டம், நம்முடைய மக்கள் அவரை அங்கீகரிக்க வேண்டும். ஒரு கலைஞனுக்கு கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய பாராட்டு அப்படிங்கிறது அங்கீகாரம் தான். அந்த அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நடிகர்கள். நான் ஒவ்வொருத்தரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது அப்படின்றது இருக்குது. எனக்கு நம்ம அறிவண்ணே, நம்முடைய கூரி, முத்தமிழன்லாம் ரொம்ப நல்ல பிள்ளை எனக்கு தெரிஞ்சு. அந்த பிள்ளையை வந்து வேற மாதிரி காட்டுறது அது இயக்குனருடைய கைங்கரியம். அது நீங்க மணிரத்னமோட படத்துல நாசர ஐயரா காட்டியிருப்பாரு, கிட்டிய முஸ்லிமா காட்டியிருப்பாரு. பேரரசனை சொல்லுவார் சில நேரங்கள்ல வந்து, நீங்க வந்து ஒரு நடிகையோ நடிகரையோ நடிக்க வைக்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கிற மாதிரி அந்த கதையை சொல்லணும் அப்படின்னு. ஒரு கதை சொல்லு கன்வின்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு அந்த விஷயங்களை எல்லாம் ரொம்ப தெளிவா அழகா செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். முருகனுடைய முயற்சிகள் இன்னும் பெரிய அளவுல நிறைய இடங்கள்ல பார்த்தேன் நான். நீங்க ஒளிப்பதிவுன்றதெல்லாம் நீங்க ட்ரோன் ஷாட் வைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆனா நீங்க அந்த மலைப்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அந்த கேமரா மூவ் ஆகுது. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அது மலைப்பகுதிகளில் அந்த கேமரா மூவ் ஆகுது. அந்த முயற்சி ஏதோ செஞ்சிருக்கிறார் அவர், பார்த்து அதை மாதிரி செய்யணும் அப்படின்னு செஞ்சிருக்கிறார். டிஸ்பிளே உடஞ்சு போச்சுன்றாரு, அது போக்கஸ்ல இருக்கா இல்லையான்னு தெரியாதுங்கிறாரு. இது பெரிய உலக சினிமாக்களுக்கு உதாரணம் அப்படின்னு சொல்றேன். நான் படத்தோட காட்சிகளையோ படத்தோட அந்த ஓட்டத்தையோ பத்தி எல்லாம் பேச வரல. அவர் என்கிட்ட சொன்னாரு, ஆனா நான் வந்து ஒரு 3/4 மணி நேரத்துல இந்த படத்தை வந்து சரியா தெரிவிக்க முடியுமா அப்படின்னு நான் பாக்குறேன், அது புரியுதான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். அவர் என்கிட்ட சொல்லும் போது அவர் இன்னும் நீளமான ஒரு கதையை எடுக்கணும்னு தான் அவர் நினைச்சாரு. ஆனாலும் கூட இதுனா ரொம்ப தெளிவா அழகா சொல்லியிருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஒரு சினிமான்றது ஒரு அருமையான மொழி. அந்த மொழியை சரியா கத்துக்கிட்டு சரியா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது முருகனை இன்னும் பாராட்டணும்னு தோணுது. காலம் கருதி இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் முருகனை பற்றி இன்னும் நிறைய பேச வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon' feed 'em. If you're coming for me, hope you're ready for a demon. I got eyes in the back of my head, I'm seeing. Take me for granted and you know I'm leaving. I'ma take what's mine with the webs I'm weaving. I could take this crowd from seeing to believing. Got a taste for blood and my tongue keeps bleeding from the words I spit. So sharp, so freezing, so cold.